ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வரலட்சுமி நோன்பு ஃப்ரைடே வருது. ஸோ பூஜை ரூமு, கிச்சனு இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி எல்லாம் பசங்களை ஸ்கூல் கிளப்பி விட்டுட்டு வந்த உடனே ஒரு காஃபி, ஒரு சாப்பாடு, கொஞ்சமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு டக்குன்னு எழுந்து டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூஜை ரூமில் ஒரு வண்டி இருந்துச்சு, என்ன சொல்கிறது, க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்க. பூஜை ரூமில் அவ்வளோ கொண்டு வச்சுருந்துருக்கேன். இனிமேலாம் பூஜை ரூமில் அவ்வளோ வைக்கக்கூடாது. ஒரு 10 ஃபோட்டோ, ஒரு 5-6 ஃபோட்டோ, ஊதுபத்தி, சாம்பிராணி, எண்ணெய், திரி இதை மட்டும் வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். கச்ச கச்சன்னு எடுத்துகிட்டே இருக்கேன், வந்துகிட்டே இருக்குது. சாமி ஃபோட்டோஸ் ஆல்சோ அது இருக்குது ஒரு 25-30. க்ளீன் பண்ணி மாடியில் கொண்டு காய வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது ஒசூரில். வரலட்சுமி நோம்புக்காகவே வெயில் அடிக்குது போல். துணியெல்லாம் துவச்சி போடுறவங்க, க்ளீன் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ பூஜை ரூமெல்லாம் இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் அந்த டைல்ஸ் எல்லாம் தேய்ச்சி கழுவுறதெல்லாம் அது வரலட்சுமி நோம்புக்கு மட்டும்தான் பண்ணுவேன் நான். பொங்கலுக்கு கூட அப்படியே சும்மா கோலின் போட்டு அப்படியே துடைப்பனே தவிர ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து மாதம் ஒரு வாட்டி தான் தொடச்சி போட்டு வைக்குவேன். ஆனால் டைல்ஸ் எல்லாம் வந்துட்டு இயர்லி ஒன்ஸ் சோப்பு போட்டு நல்லா கழுவி கழுவி விட்ருவேன். அந்த மாதிரி இன்றைக்கி தான் வரலட்சுமி நோம்புக்கு தான். பொங்கலுக்கு வந்து சும்மா ஜஸ்ட்டு கோலின் ஸ்ப்ரே பண்ணி அப்படியே தொடச்சி விட்டுருவேன், அவ்வளோதான். மற்றபடி பூஜை சாமான் வீக்லி ஒன்ஸ், சாமி photo monthly once, tiles yearly once, அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கார் பார்க்கில் போட வேண்டியதெல்லாம் கார் பார்க்கில் போட்டாச்சு. கழுவுறதுக்கு பாத்ரூம் கிட்ட அந்த தோரணம்லாம் தொங்குச்சு இல்லையா, அதெல்லாம். அப்புறம் பூஜை சாமான்லாம் கொண்டு இன்றைக்கி விளக்கல, ஜஸ்ட்டு கொண்டு கிச்சனில் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணியிருக்கேன். ஒரு இதுக்குள்ளே போட்டு, ஒரு பக்கெட்டுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கழுவ வேண்டியதெல்லாம் கழுவி, எதுவுமே கழுவாமல் இல்லை, தண்ணிலே கழுவிட்டேன். ஃபோட்டோஸ் கூட தண்ணியிலே கழுவிடுவேன் எப்போதுமே. கழுவி மேலே வெயிலில் கொண்டு காய வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கொண்டு வந்து மறுபடியும் பூஜை ரூமை க்ளீன் பண்ணிட்டு உள்ளே கொண்டு வந்து வச்சிட்டோம்னா பொறுமையாக அழகாக அசம்பிள் பண்ணிக்கலாம் நைட்டில் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நல்லா சோப்பு போட்டு தேய் தேய்னு, சோப்பு இல்லை, ஹார்பிக் ரெட்டு போட்டு நல்லா தேய்ச்சி டைல்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ சுத்தமாக பல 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 பலன்னு வச்சுருக்கேன். இது வந்து கலர் லைட்டு, அந்த சீரியல் பல்பு எரியும்ல அது, அதை என்ன பண்ணுறது, அது வந்துட்டு எங்ககிட்ட அது எப்போதுமே எரிஞ்சிட்டே இருக்கும் எங்கள் பூஜை ரூமில், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அது ஓகே. இந்த பெரிய ஃபோட்டோவை கழட்ட வேண்டாம் அப்படின்னு வச்சுருந்தேன். ஏன்னா அதை கழட்டி ஒரு வாட்டி வுட் ஒர்க் பண்ணும்போது கழட்டிவிட்டு உடஞ்சிடுச்சு. சரி போய் வேறு கிளாஸ் மாற்றிட்டு வந்தேன். அதுலேருந்து அதை கழட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டு அதை மட்டும் கழுவலை. பட் கோலின்லாம் போட்டு நல்லா தொடச்சி சோஃபா மேலே கொண்டு வந்து வச்சு தொடச்சி கொண்டு போய் மறுபடியும் மாட்டிட்டேன் அதை. ஸோ மாட்டிட்டு ஒரு விளக்கு எரியாமல், எங்கள் வீட்டில் விளக்கு எரியாமல் இருக்கவே இருக்காது. ஸோ ஒரே ஒரு விளக்கு மட்டும், நல்ல விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். மற்றபடி சாமி ஃபோட்டோஸு, அந்த தோரணம் தொங்குனது, வாசலில் தொங்குனது எல்லாத்தையும் கழட்டி போட்டு பாத்ரூமில் எடுத்துகிட்டு போய் பக்கெட்டில் தண்ணியை நல்லா ஃபுல்லாக டேப்பில் திறந்து விட்டு பூஜை சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காமிச்சு அப்படியே தேய்ச்சி துணி போட்டு தேய்ச்சி கழுவி காய கொண்டு வச்சுட்டேன். நேற்று துவைச்ச துணியெல்லாம் காயாமல் இருந்துச்சு, அதையும் எடுத்து கொண்டு மேலே கார் பார்க்கில் போட்டிருந்தேன் நைட்டு மழை வந்துச்சுன்னு. அதையும் கொண்டு மேலே போட்டுட்டு இந்த தோரணம் அது இது எல்லாத்தையும் தொங்க விட்டுட்டு தொடச்சி காய வைக்கணும். ஸோ அது அப்போ தான் வந்து குயிக்காக காயும். அதனால கொண்டு காய வச்சுட்டு வந்து மறுபடி என்ன சொல்கிறது, மறுபடியும் கிச்சனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். இன்னும் என்ன சொல்கிறது, இப்போ மணி வந்துட்டு 12 ஆகுது. காலையிலேருந்து 12 மணிக்கெல்லாம் கிச்சனையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஆக்சுவலி பூஜை ரூமெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி கொண்டு சாமான்லாம் போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இதில் பண்ணியிருக்கிற வேலையெல்லாம் காலையில் 9 மணிக்கெலாம் முடிச்சிட்டேன். இப்போது வந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு காஃபி, மறுபடியும் அப்படியே லைட்டாக பாட்டை கொஞ்சம் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கிச்சன் சொல்லவா வேணும். பூஜை ரூமே பரவாயில்ல, கிச்சனில் இன்னும் புதையல் மாதிரி வந்துகிட்டே இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து டைனிங் ஹாலில் வச்சுட்டு கழுவி டைல்ஸ் எல்லாம் அதுலேயும் சோப்பு போட்டு கிச்சன்லாம் கழுவிட்டு அப்படி தான் பண்ணி வச்சேன். என்ன பண்ணுறது, இப்படி தான் என் பொழப்பு போயிட்டுருக்கு. இயர்லி ஒன்ஸு, ஒருத்தர் கூட ஹெல்ப்புக்கு இல்லை. அவ்வளோதான், கீழே போகலாம். Thank you.